ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விளையாட பெற்ற பரிசுத்தமிட நாம திருமொழி வாழ்த்துக்கிறேன் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இருக்கிறேன் ரொம்ப சொப்பனத்தில் கத்தர் பேசினார் தரிசனத்தில் பேசினார் பிரசங்கத்தில் பேசினார் பாடல் மூலம் பேசினார் நடக்கல நினைக்கிறீங்களோ குறித்த காலத்திற்கு தரிசனம் வகிக்கப்பட்டிருக்கிறது ஒருவேளை அது வேற ஒரு காரியத்தை சொன்னாலும் அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் வாசிக்கலாம் ஆபகுக்குள்ளே ஆண்டவர் சொன்னது வார்த்தை ஆபகுக்கு ரெண்டு மூன்று குறித்த காலத்துக்கு தரிசனம் என்னும் வைக்கப்பட்டிருக்கிறது குறித்த காலத்திற்கு தரிசனம் என்னும் வைக்கப்பட்டிருக்கிறது முடிவிலே அது விளங்கும் முடிவிலே அது விளங்கும் அது பொய் சொல்லாது பொய் சொல்லாது அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு தாமதைத்தாலும் காத்திரு அது நிச்சயமாய் வரும் நிச்சயமாய் வரும் அது தாமதிப்பதில்லை தாமதிப்பதில்லை குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு ஒரு மேலும் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு சவுள் கொலைகாரன் எல்லாரும் பார்த்தாங்க அதை ப்ரீயா போஸ்டெல்லாம் கத்துரு மாட்டினார் கழுதை தேடி போற சவுளை ராஜாவா மாத்தினார் ஆடுகளும் வச்ச தாவித ராஜாவாய் மாற்றினார் ஹால லூயா சிறை கைதியாய் மாற்றப்பட்ட யோசைப்பை ஜனாதிபதியாய் மாற்றினார் பிரைஸ்தலோட காட் ஆஃப் பர்பஸ் திட்டத்தோடு செயல்படுகிற ஆண்டவர் ஊர் ஊரூர் மேல ஒரு பெரிய தரிசனம் திட்டம் வச்சிருக்கிறார் முன்னேறுங்க சோர்ந்து போகாதுங்க ஜிம்மி என்கிற வெளிநாட்டை சார்ந்த ஒரு சிறுவர் நல்ல பௌர்ணமி மாடியில் போய் அவங்க அம்மா தூங்குடான்னு சொன்னாங்க நான் ஒரு மணி நேரம் கழிச்சு வரேன் போய் தூங்கு அவன் ஜன்னல் அப்படியே நிலவை பார்த்துட்டு தூங்கலை கடுகளவே தூக்க வரல அவங்க அம்மா கேட்டாங்க சீக்கிரம் என்னாச்சு தூங்கலையா உங்கள் அம்மா பார்த்து சொன்ன மா ஒரு நாள் நான் அந்த நிலவில் நடப்பேன்னு நான் நினைக்கிறேன் படுறா போட அப்படின்னாங்க ஆனால் வளர்ந்து வரும்போது இயற்கைக்கு எதிரான ஒரு சம்பவம் நடந்தது ஒரு விபத்தில் அவன் கால் எலும்புகள் எல்லாம் மறுக்கப்பட்டது கனவுகள் சுதைக்கப்பட்டது நடந்த உண்மை நிறுமா நிலவில் நடந்த எட்டாவது நபர் ஜேம்ஸ் எர்வின் ஜிம் என்கிற ஜேம்ஸ் ஹெர்வின் சரித்திரத்தில் இருக்கிறது அவன் சின்ன வயதில் அவருக்கு இருந்த எண்ணத்தை கத்த நிறைவேற்றினான் தரிசனத்தோடு முன்னேறிகள் ஊழியத்தில் குடும்பத்தில் வேலையில் பொருளாதாரத்தில் எதில் தரிசனத்தை இழந்துச்சிங்களோ இல்லை குறித்த காலத்திற்கு ஆண்டவர் சொன்னார் பார்த்தீங்களா குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது நமக்கு ஆப்போசிட்டாக நடக்கலாம் யோ வாழ்க்கையில் பிள்ளைகள் இறந்து போகிறாங்க வேலைக்காரங்க இறந்து போகிறாங்க எல்லாரும் பரியாசம் பண்ணுறாங்க மறைவியேசுறா அவர் சொல்கிறார் யோகோ பதினாலு பதினாலு எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும் என்று குறிக்கப்பட்ட போராட்டத்தினாலுக்கு நான் காத்திருக்கிறேன் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாய் காத்த மாற்றுவார் தரிசனத்தில் முன்னேறுங்கள் சோழ்வு கலைஞர்வாதங்கள் கத்தவங்களை ஆசீர்வதிப்பார் நாளை உங்களை சந்திக்கிறேன் அதுவும் அவனுடைய கருவை உங்களை தாங்குவதாக ஜபிக்கலாமா பரலோக தகப்பனே பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் கொடுத்த தரிசனத்தில் முன்னேற கிருவை தான்